உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha vibe செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஷ்மிதா அவர்களுடைய கணவர் Vishnu அவர்கள் தன்னுடைய மனைவியை பற்றி ஒரு சில இன்டர்வியூக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஷ்மிதா நீ என்னோட இமேஜை வந்து உடைக்கிறியா, நான் உன்னோட இமேஜை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி ஒரு கணவர் வந்து மனைவியை பார்த்து செயல்படுவது போல வந்து இருக்குது. இப்படி ரெண்டு பேரும் இன்டைரக்டாக மாற்றி மாற்றி சோல் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி தங்களுடைய இமேஜை வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதற்காக? இது ஒரு பழிவாங்கும் படலமா? அப்படி இல்லை அப்படின்னா ரீசெண்டாக Vishnu அவர்கள் வந்து அவர் மேலே வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னு ஒரு சர்ச்சை இருந்தது, ஃபோரெக்ஸ் ஸ்கேம்னு சொல்லிட்டு. அந்த சர்ச்சையை டைவெர்ட் பண்ணுறதுக்கான முயற்சியா இல்லை வந்து ஃபேமிலியே சேர்ந்து எதுவும் ட்ராமா பண்ணுறாங்களா அப்படின்ற ஆங்கிளில் சோசியல் மீடியாவில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முடியும் போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள், மூன்று விஷயங்கள் வந்து பேச போகிறோம். அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு நீட் ஆஃப் the அவராக வந்து இருக்குது. இந்த டாப்பிக்கை நம்ம ஏன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை விட இன்ஸ்டாகிராமில் நிறைய ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. டூ கே கிட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்குற விஷயத்த அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதிலிருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறாங்க, அதிலிருந்து நிறைய ரோல் மாடல்களை உருவாக்கிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அஷ்மிதா அப்படின்றவங்க அவங்களுக்கு மில்லியனுக்கு மேலே ஃபாலோவர் வந்து இன்ஸ்டாகிராமில் இருந்தது. இப்போ வந்து அவங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டை வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க மெட்டர்னிட்டி லீவ் அப்படின்றதுனால. Vishnu அவர்களுக்கும் லட்சங்களில் ஃபாலோவர் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்மிதாவும் Vishnu அவர்களும் அவங்க போடுற டான்ஸாக இருக்கட்டும், குழந்தைகளோட சேர்ந்து போடக்கூடிய டான்ஸாக இருக்கட்டும், வளகாப்பு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு வந்து இன்றைக்கி மூன்று குழந்தைக்கு அம்மா, இப்போ தான் ரீசெண்டாக மூன்றாவது குழந்தை அஷ்மிதா அவங்களுக்கு பிறந்திருக்கு. ஸோ அந்த ரீல்ஸு, அந்த வளகாப்பு வீடியோஸு, அது மட்டும் இல்லாமல் வேலண்டைன்ஸ் டே வரும்போது ஹஸ்பண்ட் வந்து அப்படி மாலையெல்லாம் கொட்டி அந்த வீடியோவாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க செம்ம கப்புள், லவ்வபிள் கப்புளாக வந்து இருக்காங்க, இவங்கள மாதிரி தான் வந்து வாழணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு நிறைய பேர் வந்து ஹார்டின் போட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பதிவிட்டிருப்பாங்க. கமெண்ட்ஸில் இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது Vishnu அவர்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி லாஸ் பண்ணியிருக்காரு, அதற்கு அவர் தான் பொறுப்பு. Vishnu ஃபோரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சர்ச்சை ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. அப்படி ட்ரெண்டான விஷயத்தை பற்றி Vishnu வே ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்ததில் என்ன சொல்லியிருக்காருன்னா, லாஸ் ஆச்சு, சில கோடிகள் நான் மக்களுக்கு திருப்பி தரணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Vishnu என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஃபோரெக்ஸ் ஸ்கேமுடைய டீட்டெயில்ஸ் பற்றி பேசும்போது இல்லை, இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட அக்கௌண்ட்ல இருந்து சில லட்சங்கள் என்னுடைய மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன், அதுக்கும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் அவங்கள்ட்ட அவங்க கொடுத்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு கோர்வையாக வந்து சொல்கிறேன். அதில் முக்கியமாக Vishnu அவர்கள் சொல்லும்போது என்ன புரிய வருது அப்படின்னா, Vishnu வந்து இந்த ஸ்கேம், இந்த ட்ரேடிங்கில் ஒரு ஸ்கேம் வந்து சர்ச்சை வந்தது இல்லைங்களா, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது இல்லைங்களா, அந்த ஸ்கேம் வந்ததுலேருந்தே அவங்க வீட்டில் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்திருக்கு. அப்போவே அஷ்மிதா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உன்னுடைய ஸ்கேம்னால நான் ஒன்று இப்போ இங்கே உருவாக்கி வச்சிருக்கேன், மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக வந்திருக்கேன், நான் ஒரு பிஸ்னஸை உருவாக்கி வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னுடைய ஸ்கேம் அப்படின்ற முத்திரை வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பிஸ்னஸ்க்கு வந்து பிரச்சனைகள் வந்து வருது. நீ முன்னாடியிலிருந்தே ஒரு சில தவறான சட்டத்துக்கு புறம்பான பிஸ்னஸை தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து சண்டை போட்டிருக்காங்க. இந்த சண்டை வந்து அப்பையிலேருந்தே இந்த சண்டை வந்து அப்பவே பேசியிருக்காங்க. அப்போ நீ பண்ணதெல்லாம் சொல்லவா அப்படின்ற ரேஞ்சுக்கு வீட்டில் சண்டைகள் உருவாயிருக்கு. இதை அவர் இன்டர்வியூவில் பேசும்போதே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது Vishnu ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணுக்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணி பேசி அந்த ஸ்க்ரீன்ஷாட் மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய வீட்டிலே வந்து மாட்டிக்கிட்டு அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வந்து வைரலும் ஆச்சு. அப்படி வைரல் ஆகும்போது அந்த வீடியோவை அந்த ஃபேமிலி வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அஷ்மிதாவை கூப்பிட்டு இப்படி ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பாருங்க இப்படி பண்ணிட்டு இருக்காரு, என் சிஸ்டர் கிட்ட இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை அஸ்மிதா கிட்ட கொடுத்துருக்காங்க, ஃபோனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ Vishnu என்ன சொல்றாரு அப்படின்னா, அஷ்மிதா என்னோட ஒய்ஃபு அந்த வீடியோவை, அந்த பர்டிகுலராக அடி வாங்கின அந்த வீடியோவை என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க தான் வந்து போட்டு விட்டாங்க, என்னோட இமேஜை காலி பண்ணணும், ஸோ அவங்க டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோவை போட்டு, ஸோ இதை இவங்க இவர் சொல்லும் போது என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குற்றப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க பின்னாடி ஃப்ளர்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு வீடியோ வந்து வெளியே வந்திருக்கு. இதை ரெண்டையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவன் அவர் அந்த Vishnu வோட இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே வந்து போட்டு நம்ம வந்து இதுலேருந்து கலந்துக்கலாம் அப்படின்னு நினச்சாங்களான்றது தெரில. அஷ்மிதா என்னோட இமேஜை உடைக்கிறதுக்காக இவங்க இப்படி பண்ணும்போது நான் அதை வந்து கேஸ்லாம் வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ நான் உங்களை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வருஷம் திருமண வாழ்க்கை வந்து வாழ்ந்திருக்காங்க. மூன்று குழந்தைகள் வந்து தம்பதிகளாக வந்து பெற்றிருக்காங்க. அந்த சமயத்தில் இப்போ Vishnu வந்துக்கிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு, அஷ்மிதாவும் வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் டீட்டெயில்டாக சொல்ல விரும்பலை, நீங்களே வந்து அந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில அவங்களுடைய கேரக்டரை பற்றியும் ஒரு சில அவங்களுடைய டிசிப்ளின், அந்த ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட நடத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு. வச்சது மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக அந்த ஃபேமிலி விலாக் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. ஏன்னா என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சாங்க. அந்த மேக் ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. குழந்தை ஒரு ஃபேமிலி அப்படின்ற விஷயம் தான் ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது சோசியல் மீடியாவில். அதனால குழந்தையினுடைய அந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அதெல்லாம் பெரிய அளவில் வச்சாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை, அதோடைய வளகாப்பு, மூணாவது குழந்தை, ஸோ இப்படி வளகாப்பு இது எல்லாத்தையுமே வந்து யூடியூப்பில், சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில் அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. இதிலே வந்து எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஒரு சில செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டரை பற்றியும் அவர் வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் சொல்லி என்னோட இமேஜ் வந்து கெடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது நான் அவங்கள பற்றி சொல்லக்கூடாதா அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த இன்டர்வியூ வந்து பண்ணியிருக்காரு. அஷ்மிதாக்கு வந்து அந்த சிங்கப்பெண் இமேஜ் வந்து வேணும், நான் ஹஸ்பண்டாக இருந்து குழந்தைகள் எல்லாரும் இருந்தால் தான் அந்த வீடியோ போடும்போது அந்த சிங்கப்பெண் இமேஜ் வந்து இருக்குது, அது அவங்க பிஸ்னஸ்க்கு பயன்படுது.
ஸோ அதுக்காக தான் இவங்க இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க, அவங்க நேர்மையான ஆள் கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு அஷ்மிதாவுடைய ஹஸ்பண்ட் Vishnu வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு ஆங்கிளில் மக்கள் கமெண்ட் பண்ணுறது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Vishnu ஆல்ரெடி வந்து இந்த ஃபோரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடிகள் ஷேர் மார்க்கெட்டில் மக்களை வந்து ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் நிறைய பெண்கள் வீட்டுக்கு தெரியாமலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஹஸ்பண்டுக்கு தெரியாமலே நகைகளை வைத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய ஒய்ஃபையே இப்படி வந்து Vishnu அவர்கள் வந்து தரம் குறைவாக இன்டர்வியூஸில் வந்து பேசும்போது நம்மளை பேசிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பயந்து அந்த பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்காம விட்டுறதுக்காக இப்படி ஒரு நாடகம் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் மக்கள் கமெண்ட்ஸில் கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லும் போது நம்ம இது வந்து Vishnu மேலே கரெக்டாக இல்லை அஷ்மிதா மேலே கரெக்டாக அப்படின்ற ஆங்கிளில் நம்ம பேச போகிறதே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை மாறி மாறி வந்து சோசியல் மீடியாவில் வந்து உடச்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணும் போதே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் மேனிப்புலேட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து புரிய வருது. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது கலிகாலம்டா, கப்புள்னா இப்படி தான்ப்பா இருக்காங்க, இனிமேல் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு சில பெண்கள்லாம் ஃபஸ்ட்டு இவங்களுடைய வீடியோஸ் வரும்போதே நமக்கு மெயிலில் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தது, எனக்கு கல்யாணம் பண்ணவே பயமாக இருக்குது, இப்படி தான் இருக்கும் போல அப்படின்ற ரேஞ்சிலலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கிறதுனால இன்றைக்கி ஆக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு சீரியல் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், இல்லை இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், அவங்க அந்த ஃபேமிலி சண்டையை சோசியல் மீடியாவில் போடும் போது அது பெருசாக தெரியுது. ஆனால் இந்த மாதிரி கப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் வந்து இருப்பாங்க. இன்றைக்கி ஏர் இந்தியாவில் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது அந்த விஷயம் உலக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. ரெண்டு டிகேட்டுக்கு அப்புறம் அந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்தை பற்றிய விவரங்கள் வந்து கண்டிப்பாக சேகரிச்சே ஆகணும், இனிமேல் ஃபியூச்சரில் நடக்காமல் தடுத்தே ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த கடந்த ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லட்சக்கணக்கான விமான பயணங்கள் நார்மலாக கேஷுவலாக போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு விபத்து பெரிய அளவில் பேசப்படுது. நம்ம ரோட்டில் வந்து சாலையில் வந்து ஆக்சிடென்ட் அப்படின்றது அங்கங்கே நடக்க தான் செய்யும். அதற்காக வந்து நம்ம பயணமே பண்ணாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் திருமணம் அப்படின்றது, கப்புள் அப்படின்றது இதே சோசியல் மீடியாவில் ஒரு சில கப்புள்ஸ்லாம் வந்து வாவ் இவங்கெல்லாம் வந்து டிவைன் கப்புளுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு உலகளவில் ட்ரெண்டிங்காக இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து ரீசெண்டாக சைனாவில் ஒரு கப்புள், அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தாலே வந்து எனக்குலாம் கண் கலங்கும். சே என்ன ஹஸ்பண்டு எப்படி ஒய்ஃபை பார்த்துக்கிறாரு அப்படின்னு வந்து தோணும். இந்த சைனா கப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃப்ரெண்டாக வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. அப்படி மீட் பண்ணும்போதே வந்து பிடிக்க ஆரம்பிக்குது ரெண்டு பேருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த பையன் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு பிரெயின் டியூமர் இருக்குது, என்னைக்கு வேணால் வந்து என்ன வேணால் ஆகலாம், அப்படி இருக்கும்போது நம்ம திருமணம் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் அந்த பையன் வந்து இல்லை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒருவேளை உனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட உன்னை நான் வந்து ட்ரீட்மெண்ட் கூட பார்த்துக்கிறேன், நான் உன்னை நல்லா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணுறாரு. திருமணம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்த சில மாதங்கள்ல அந்த பொண்ணு கோமாக்கு போயிடுறாங்க.
கோமாக்கு போன உடனே ஹாஸ்பிட்டல்லே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃபை வந்து காப்பாற்ற முடியாது, சில நாட்களில் உங்கள் ஒய்ஃபு தவறி போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கை குழந்தை, இந்த பக்கம் ஒய்ஃப் வந்து கோமாவில் இருக்காங்க. இருந்தாலும் டாக்டர்கிட்ட என் என் ஒய்ஃபை கொடுத்துருங்க, நான் வீட்டில் போய் நீங்கள் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் மட்டும் நர்ஸ் மூலியமாக பாருங்கள், என் ஒய்ஃபை நான் வந்து முயற்சி பண்ணுறேன், மிராக்கல் நடக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கோமாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை சுத்தபத்தமாக அவங்கள சுத்தப்படுத்தி அவங்கக்கிட்ட தினமும் பேசி அவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை பாடி அவங்களுக்கு பிடிச்ச பாடலை போட்டு டான்ஸ் ஆடி அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் இந்த விஷயத்த தன்னுடைய குழந்தைய கை குழந்தைய வச்சுக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணுனுடைய ஃபேமிலியிலே சொல்லிடுறாங்க, என் பொண்ணு இறந்து போயிரும்பா கொஞ்ச நாள்ல, நீ இந்த குழந்தைக்காவது இன்னொரு திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாலும் கூட இல்லை இல்லை இவ எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் மறுபடியும் எந்திரிச்சு வருவா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, தொடர்ச்சியாக தினம் தினம் இந்த முயற்சியை வந்து எடுத்து இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து கோமாலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்கும். அவர் பாடுற வீடியோலாம் பார்க்கும்போது கண்ணெல்லாம் வந்து கலங்கும். இவ்வளோ முயற்சி பண்ணி மிராக்கள் நடக்கும்னு நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு எந்திரிச்சு தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு thank you தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கோமால உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொன்ன பொண்ணு இன்னைக்கு ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது இவங்களும் வந்து உலக அளவில் வைரலான கப்புள் தான். இது வந்து இன்னைக்கு அவங்களுக்கு முப்பது வயசோ முப்பது ப்ளஸ் வயசு. இந்த முப்பது ப்ளஸ் வயசில் மட்டும் இல்லைங்க, இந்த செவன் ஜி ரெயின்போ காலனின்னு ஒரு படம் பார்க்கும்போது அதோட கிளைமேக்ஸில் சோனியா அகர்வால் இறந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பையன் இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வகையான கேன்சர்னால தவறி போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்க தவறி போகிறதுக்கு முன்னாடி கையை பிடிச்சி சொல்லியிருக்காங்க, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், என்றைக்குமே உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி சொல்லியிருக்காங்க. இவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் உன்னை பார்த்துப்பேன், நல்லா பார்த்துப்பேன், உனக்கு என்ன ஆனாலும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்க ஒய்ஃப் இறந்த உடனே அவரால் என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபனுடைய சமாதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சமாதிக்கு டெய்லி போகிறாரு. டெய்லி போகிறது மட்டும் இல்லாமல் தன் ஒய்ஃபுக்காக வந்து ப்ரே பண்ணுறாரு. ஒய்ஃபு பக்கத்துலேயே உட்காந்து வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாரு. அவங்கக்கிட்ட பேசுறது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சது அப்படின்னா அவங்களுக்காக கொடை பிடிக்கிறாரு. அவங்களுக்காகவே தினம் தினம் வாழ்கிறாரு. இறந்து போயிட்டாங்க. நீங்கள் வந்து லாஜிக்காக யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி வந்து அவங்க கூட இருக்கீங்கன்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க, அவங்கள ஏன் நீங்கள் போய் இப்போ போய் பார்த்துக்கணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் அவங்களோட இருப்பேன், it's a commitment அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒய்ஃபுக்காக போகிறாரு. போகிறது மட்டும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்க்கை அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ தெரியாது, யாராவது ஒருத்தவங்க இறந்து போவாங்க பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு கஷ்டம் புரியும். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் என் ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் டைம், இன்னும் வந்து என் ஒய்ஃபை இன்னும் நல்லா பார்த்துருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுது. இப்போ அதை நான் நிறைவேற்றிட்டு இருக்கேன், என் ஒய்ஃபை வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பந்தம் அப்படின்றது மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம், அவர் இன்டர்வியூ கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பயங்கரமாக வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் பையன் மட்டும் இல்லை, பெண்களும் நிறைய பேர் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க, பெண்களும் அந்த டிவைன் லவ்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதற்கு ஒரு சிலர் வந்து சான்றா நிறைய வீடியோக்களை வந்து பார்க்க முடியும். நேபாளில் ஸ்ரீஜனா அப்படின்ற ஒரு பொண்ணு, பிபக் அப்படின்ற ஒரு பையன், ரெண்டு பேருமே வந்து ஸ்கூல்ல இருந்தே வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். அப்படி பிடிச்சிட்டு இருக்கும்போது டீனேஜ்க்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து ரெண்டு பேருமே என்ன டிசைன் டிசைட் பண்ணுறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டிசைட் பண்ணி அந்த பீபக் அப்படின்ற பையன் வந்து ஃபிசிக்ஸில் பிஹெச்டிலாம் வாங்குறாரு. திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ண ஒரு வருடத்தில் அந்த பையனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேன்சர் அப்படின்றது தெரிய வருது. தெரிய வந்தோடனே அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, இப்போ தான் நமக்கு திருமணம் ஆச்சு, நீ வேணா இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வந்து மருத்துவ உதவி, இனிமேல் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாது, நீ இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னாலும், அவங்க வந்து ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பிடிக்கும், தான் ஹஸ்பண்ட் தான் சொல்கிறாரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாலும் நான் அவங்கள மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த பொண்ணு டிக்டாக்லேயும் பிரபலம். அப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு, அந்த ஸ்ரீஜனா அப்படின்ற பொண்ணு, என்னோட ஹஸ்பண்டை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த பையனை வந்து பார்த்துக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்கள டேக் கேர் பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறது, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போய் வந்து இந்த மரத்து பக்கத்தில் வச்சு அவங்கள ஹாப்பி பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, அப்படி டெடிக்கேஷனாக ஒவ்வொரு நாளும் தன்னோட ஹஸ்பண்ட் எப்படியாவது மீண்டு வந்துருவார், அவரை நான் கம்பேக் ஆகி கொண்டு வந்துடுவேன், இந்த விஷயம் நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பதிவுகள் எல்லாத்தையுமே வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்படி பதிவு பண்ணியிருந்தாலும் பல வருடம் போராடினாலும் அவங்க ஹஸ்பண்டை அவங்களால உயிரோட மீட்க முடியல. அந்த பொண்ணு அவங்க ஹஸ்பண்ட் இறந்த உடனே அந்த அழுத அழுகையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடியோலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த பொண்ணினுடைய லவ்வை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஜென்யூனாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் இதே சோசியல் மீடியாவில் நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் என்னப்பா மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற இந்த விஷயம் பெரிய வெள்ள சோத்தில் இந்த கருப்பு புள்ளி தான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வந்து தெரியும். ஆனால் இந்த மாதிரி லவ்வை கொட்டி கொடுக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் கணவனும் மனைவியும் லவ்வர்ஸும் இதே சோசியல் மீடியாவில் கொட்டி நிறையா பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம பார்த்தோம், கண்ணை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும். இதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன், கொடுக்கணும்னு வந்து நினச்சேன். ஸோ கடைசியாக நான் சொல்கிற விஷயம், நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நீயா நானா அப்படின்னு இல்லாமல் நீயும் நானும் அப்படின்னு இருக்கிறது மிக மிக சிறந்த ஒரு விஷயம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோ மூலியமாக நான் அடிக்கடி சொல்கிற விஷயத்தை தான் இன்னொரு தடவையும் சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே லைஃப் வந்து ஜெகஜோதியாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடாமல் நீயும் நானும்னு இருக்கிறதே சிறந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினச்சேன். இது டூ கே கிட்ஸும் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூங்கில் தேகம் உன்
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.